கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த பனிரெண்டாவது அதிகாரத்தில் பதினாறு வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் மிரியாமும் ஆரோனும் மோசே திருமணம் செய்த விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசுவதும் அதனால் கர்த்தரிடத்திலிருந்து அவர்களுக்கு கிடைத்த தண்டனையும் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி. ஏன் பேசியிருப்பாங்க அப்படின்னா, யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். அந்த மனிதன் மீதியானிய தேசத்து ஆசாரியனாகிய எத்திரோ, எத்திரோவாகிய ரெகுவேல் அவனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். அவன் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். அப்ப இவனுக்கு மோசேக்கு ஆல்ரெடி சிப்போராள் என்ற மீதியான் தேசத்து ஒரு மகள் மனைவியாக இருக்கிறாள், ஒரு பெண் மனைவியாக இருக்கிறாள். இப்போது இவன் எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை விவாகம் பண்ணினதுனால இந்த மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ண அந்த ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசுறாங்க. கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இவங்க எல்லாம் முறுமுறுக்கிறாங்க, மோசேக்கும் கேட்டிருக்கோம். ஆனா மோசே வந்து அமைதியா, அவன் சாந்த குணம் உள்ளவனா இருந்தனால அமைதியா இருந்தான். கர்த்தருக்கு அது பிடிக்கல, கர்த்தர் அதை கேட்கிறாரு. சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். கர்த்தர் சடுதியில, கர்த்தர் இதெல்லாம் கேட்கிறாரு, மோசேக்கு விரோதமாக பேசுகிற காரியங்களை. உடனே சடுதியிலே உடனடியா கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நீங்க மூணு பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே மூணு பேரும் போறாங்க. கர்த்தர் மேக தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். இதுல கவனிக்கணும், எண்ணாகமம் ஏழாவது அதிகாரம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்துல மோசே தேவனோடே பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது, ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த சாட்சி பெட்டி, உடன்படிக்கை பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமாகிய அந்த மூடி, அந்த இரண்டு கேருபீன்கள் இருக்கும், அதற்கு நடுவுல இருந்து கர்த்தர் பேசுகிறத இந்த மோசே கேட்பான். அங்க இருந்து அவனோட கர்த்தர் பேசுவாரு. இங்க கவனிங்க, இந்த ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாக பேசி கர்த்தருக்கு முன்பாக பாவம் பண்ணாங்க. இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு? கர்த்தர் மேகத்தூண்ல இறங்குறாரு. இறங்கி கூடார வாசலுக்கு வந்துட்டாரு. இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள அலோ பண்ணல. கூடார வாசலிலே நின்று, கர்த்தர் கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிடுகிறார். ஏன்னா மோசே பேசும்போது அந்த ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கிறான். இப்ப இவங்க பாவம் பண்ணதுனால இவங்கள கர்த்தரே அந்த வாசல்ல வந்து நின்னு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. இவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். உண்மையா ஒருத்தன் தீர்க்கதரிசியா இருந்தா நான் வந்து அவனுக்கு தரிசனத்துல அவனை வெளி அவனுக்கு நான் என்னை வெளிப்படுத்தி சொப்பனத்துல அவனோட நான் பேசுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அவனுக்கு அப்படி நான் பேச வேண்டிய காரியம் இல்லை. அவன் என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவன். அவனிடத்துல அவர் முகமுகமா அவர் பேசுறாரு. அந்த காரியத்தை இவர் சொல்றாரு. எபிரேயர் மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலையும் மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். இவரும் இயேசு கிறிஸ்துவும் தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு உண்மை உள்ளவனாய் உண்மை உள்ளவராயிருந்தார். அதே போல மோசேயும் தேவனுடைய வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். இங்கேயும் கர்த்தர் அதை சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அப்ப அவனுக்கு எல்லாம், மோசேக்கு எல்லாமே வெளிப்படையா முகமுகமா எல்லாமே கர்த்தர் பேசுகிறாரு. எபிரேயர் மூணு ஐந்துல கூட சொல்லப்பட போகிற காரியங்களுக்காக சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார். அப்போ கர்த்தர் அவனிடத்துல முகமுகமா பேசுறாரு, பிரத்யட்சமா பேசுறாரு. அவனுக்கு தரிசனங்கள் மூலமாகவும் சொப்பனங்கள் மூலமாகவும் தேவையில்லை. அப்படி மோசேயோட பேசிட்டு இருக்கிறாரு. அவனுக்கு அவனுக்கு விரோதமா நீங்க எப்படி சொல்றீங்களே அப்படின்னு கர்த்தருக்கு, உங்களுக்கு ஏன் பயம் இல்லாம போச்சுன்னு கர்த்தருக்கு அவ்வளவு கோபம் அவங்க மேல. யாத்திராகமம் இருபத்தி நாலு ரெண்டுல மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், அவர்கள் சமீபித்து வரலாகாது, ஜனங்கள் அவனோட கூட ஏறி வர வேண்டாம். இப்ப மோசேக்கு மட்டும்தான் கர்த்தரோட சமீபித்து போய் பேசக்கூடிய ஒரு பாக்கியம். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். அந்த கோபம் அவருக்கு அவருக்கு அவங்க மேல, அந்த ஆரோன் மேல முரியான் மேலே மிரியாம் மேலே மூண்ட உடனே கர்த்தர் அந்த இடத்தை விட்டு போய்விட்டார். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு போய்விட்டார். உடனே மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகி ஆனாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாயிருக்க கண்டான்.
கர்த்தர் கோபப்பட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கோபப்பட்டுட்டு அவர் அந்த இடத்தை விட்டு போயிட்டாரு. அவர் போன உடனே அந்த மேகமும் கூடாரத்தை விட்டு, அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்கி போயிட்டு. அப்ப அது மேகம் நீங்கி போன உடனே தானே ஆரோன் மிரியாம பாக்குறப்போ மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகி ஆனாள். அவ உடம்பு ஃபுல்லா வெண்மையா குஷ்டரோகம் பிடிச்சிருச்சு. அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். தன் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். இப்ப ஆரோன் அதை பார்த்த உடனே மோசேயை கூப்பிடுறான், ஆ என் ஆண்டவனே. இந்த ஆரோன் வந்து மோசே மோசேக்கு அண்ணன். இந்த ஆரோன் வந்து இப்ப மோசேயை என் ஆண்டவனே அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு எங்க பாவத்தை மன்னிங்க, இந்த பாவத்தை எங்க மேல சுமத்தாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே தன் தாயின் கற்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையை போல அவள் ஆகாதிருப்பாளாக அப்படின்னு அவளுக்காக இறங்கி பேசுகிறான் இந்த ஆரோன் மோசேயினிடத்தில். உடனே மோசேக்கு வந்து, ஏன்னா மோசேக்கும் சகோதரி இல்லையா, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றான், கெஞ்சுறான் கர்த்தரை நோக்கி, என் தேவனே அவளை குணமாக்கும் அப்படின்னு கெஞ்சுறான். அப்பொழுது மோசே கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் மேல் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் ஏழு நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அது போலவே அவள் ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்றார். நம்ம யா லேவியராகமத்துல பார்த்தோம் பதிமூணாவது அதிகாரத்துல, அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்பட கடவன். அந்த வியாதின குஷ்டரோகி, குஷ்டரோகம் எண்ணப்பட கடவன், அவன் தீட்டுள்ளவனே. ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும். அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவுது. சோ இப்போ இந்த மிரியாமுக்கு மேலையும் குஷ்டரோகம் வந்திருக்கு. சோ அதனால அவ ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அப்படியே மிரியாம் ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தாள். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறது வந்து ஆசரோத்துல நடந்துட்டு இருக்குது. மக்கள் ஆசரோத்துல வந்து சேர்ந்த போதுதான் இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. சுத்திகரிக்கப்படுகிறவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தன் மயிர் முழுவதையும் சிரைத்து தான் சுத்தமாகும்படி ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி பின்பு பாளையத்தில் பிரவேசித்து தன் கூடாரத்துக்கு புறம்பே ஏழு நாள் தங்கி. அப்போ மிரியாம் ஏழு நாள் வெளியே விலக்கப்பட்டிருப்பா. விலக்கப்பட்டிருந்து திருப்பி சேர்த்து கொள்ளப்படுறதுன்னா அந்த லேவியராகத்துல சொல்லி இருக்கிறது போல திரும்பவும் அந்த பாளையத்துக்குள்ள வந்து கூடாரத்துக்கு வெளியே ஏழு நாள் தம்பி தங்கி அதுக்கு பின்பு அவர்கள் புறப்பட்டிருக்கலாம். பின்பு ஜனங்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள். இப்போ ஆசரோத்துல இந்த காரியங்கள் எல்லாம் நடக்குது. அங்கிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்திரத்துல போய் திரும்ப பாளையம் இறங்குகிறார்கள். நம்ம எண்ணாகமம் பத்தாவது அதிகாரத்துல பார்த்தோம்.
இஸ்ரவேல் புத்திரர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து தங்கள் பிரயாண வரிசைகளாய் புறப்பட்டார்கள். மேகம் பாரான் வனாந்தரத்தில் தங்கிற்று அப்படின்னு பார்த்தோம். ஆனா அதுல மூன்று நாள் பிரயாணம் பண்ணினார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். அந்த அந்த பாரான் தேவனுடைய பர்வதமாகிய அந்த சீனாய் மலையிலிருந்து அவங்க புறப்பட்டு வந்து மூன்று நாட்கள் பிரயாணம் பண்ணினார்கள் என்றும் பார்த்தோம். அப்ப அவர்கள் பிரயாணம் மூன்று நாட்கள் பிரயாணம் பண்ணி வந்த பின்புதான் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்ததுனால பாளையத்தின் பின்பகுதியில் இருந்த சிலரை கர்த்தருடைய அக்கினி பட்சித்ததுனால அந்த இடத்துக்கு தபேரா என்று பெயரிட்டார்கள். அப்ப மூன்று நாள் பிரயாணம் பண்ணி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பின்பு அவர்கள் இச்சை உள்ளவர்களானார்கள். இறைச்சிக்காக இறைச்சி வேணும்னு இச்சை உள்ளவர்களானனால இச்சித்தவர்களை அங்கே அடக்கம் பண்ணார்கள். அந்த இடத்துக்கு கிப்ரோத் அத்தாவா அப்படின்னு பெயரிட்டார்கள். அங்க இருந்து பிரயாணம் பண்ணி ஆசரோத்துக்கு வந்தாங்க. ஆசரோத்துல இப்ப இந்த மிரியாம் குஷ்டரோகியானாள். அப்போ அவ ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்பே இருந்திருப்பா. திருப்பி ஏழு நாள் தீட்டு நீங்கின பின்பு பாளையத்துக்குள்ள வந்து கூடாரத்துக்கு வெளியே ஏழு நாள் தங்கியிருக்கலாம். இத்தனை நாட்கள் தங்கின பின்பு திரும்ப அவர்கள் பிரயாணம் பண்ணி பாரான் வனாந்திரத்துல பாளையம் இறங்குகிறார்கள் இந்த ஆசரோத்திலிருந்து. அப்ப அந்த மூன்று நாட்கள்னு பத்து பத்தாவது அதிகாரத்துல குறிப்பிட்டுள்ளது. அவர்கள் அந்த தேவ பர்வதமாகிய சீனாய் மலையை விட்டு அவர்கள் கிளம்பி அவர்கள் அந்த ஆசரோத்துக்கு முன்னாடி கிப்ரோத் அத்தாவா அது வரைக்கும் வந்தது வ- வந்தது வரைக்கும் குறிப்பிட்டுள்ள நாட்களாக இருக்கலாம். ஆனால் அந்த அதிகாரத்தில் முதல்லேயே பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலேயே ஆம், அவர்கள் சீனாய் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்திரத்துல வந்து சேர்ந்தாங்க, அந்த மேகம் தங்கிற்று அப்படின்னு அங்க பாக்குறோம். அது மேபி அவர்கள் பாரான் வனாந்திரத்திற்கு வருவதற்கு முன்னாடியே அவர்கள் இந்த இடங்களில் எல்லாம் தங்கிதான் ஆசிரமத்திலிருந்து இப்ப பிரயாணம் பண்ணி பாரான் வனாந்திரத்துக்கு போய் பாளையம் இறங்குகிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் நன்மையானவைகளை வாய்க்க பண்ணுவாராக. ஆமென்.